நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
எல்லாம் என்னாலதான். கொஞ்சம் கூட யோசிக்காம பேசிட்டேன். இப்ப கஷ்டப்படுறது என்னமோ நான் தான். இந்நேரம் அவங்க பாவம் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களோ. நானும் கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கேன் 2 நாளா. எந்த பொண்ணுங்களோடயும் அவங்கள பேசக்கூடாதுன்னு சொன்னேன். எனக்கு வேற பையன் கூட பேசக்கூடாதுன்னு தெரியாது. நான் அவங்கள வச்சுக்கிட்டே பேசியிருக்கேன்னா அப்ப நான் ஐயோ கடவுளே, பாவம் அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கோ அதே மாதிரி தானே அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். இப்போ எப்படி அவங்கள பார்க்க போறது? மழை வேற பெய்யுது. இல்லைன்னா எப்படியாவது போய் அவங்கள பார்த்துட்டு வந்துடுவேன். என்னாச்சு இவளுக்கு? இந்த டைம்ல ஏன் இப்படி எந்திரிச்சு உட்காந்துருக்கா? ஏய் சோனி, எதுக்குடி இந்த டைம்ல எந்திரிச்சு இப்படி உட்காந்துருக்க? ரெஸ்ட் ரூம் எதுவும் போகணுமா என்ன? பயந்துட்டு உட்காந்துருக்கியா? என்னாச்சுடி பைத்தியம், இந்த அன் டைம்ல எந்திரிச்சு உட்காந்து இப்படி அழுதுட்டு இருக்க? எதுவும் உடம்பு சரியில்லையா என்ன? என்னை எழுப்ப மாட்டேன்? எதா இருந்தாலும் என்கிட்ட சொன்னா என்னடி?
இல்லை ஆர்த்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் உடம்புக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் எதுக்குடி இந்த டைம்ல உட்காந்து இப்படி அழுதுட்டு இருக்க? என்னன்னு சொல்லு, என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
எல்லாமே என்னால் தாண்டி, எல்லா பிரச்சனையும் என்னால் தான் வருது. நான் மட்டும் சரியாக இருந்தேன்னா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எல்லா பிரச்சனையும் நானே தான் போய் தேடி வாங்கிக்கிறேன்.
ஐயோ, முதல்ல அழுகிறது நிறுத்து. எதுக்காக அழுகுறேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் உட்காந்து அழுகுனா என்னன்னு கேட்குறேன். சும்மா சும்மா அழுதுகிட்டு இருக்காது. எனக்கு அழுகிறவங்களை பார்த்தாவே பிடிக்காது.
என்னடி ஆர்த்தி, நீயும் இப்படி ஹர்ட் பண்ற? எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதுக்காக உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். நீ என்னன்னா இப்படி சொல்ற? என்னால் முடியலடி, ரொம்பவே கஷ்டமா இருக்குடி.
ஐயோ கடவுளே. சரிடி, நீ உட்காந்து அழுகு, நான் போய் தூங்குறேன், எனக்கு தூக்கம் வருது.
ஏ ஆர்த்தி, என்னடி இப்படி பேசுற? நான் அழுதுட்டு இருக்கேன், நீ என்னன்னா தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போற. என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா?
ஏம்மா தாயே, இவ்வளவு நேரம் நான் என்ன ஹிந்திலையா கேட்டுட்டு இருந்தேன் எதுக்கு அழுகிறேன்னு? தமிழ்ல தானே கேட்டேன். நீ சொல்லாம அழுதுட்டு இருந்தா நான் என்ன பண்றது? அதனாலதான் நான் தூங்க போறேன்னு சொன்னேன்.
அது வேற ஒன்றும் இல்லை ஆர்த்தி, நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போனோம்ல.
நிறுத்து நிறுத்து, முதல்ல நீ அழுகிறத நிறுத்து, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் சொல்லு, சரியா? சும்மா அழுதுகிட்டே சொல்லாத, எனக்கு கதை புரியாது, ஒழுங்கா சொல்லு.
ஏய் என்னடி, நான் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னென்ன கதை கேட்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
சாரி சோனி, நீ ஃபீல் பண்றேன்னு எனக்கு தெரியுது. அதுக்காக நானும் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. ஃபர்ஸ்ட் நீ என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு சொல்யூஷன் நான் சொல்ல முடியுமான்னு பாக்குறேன்.
பரவாயில்ல, நீ ஃபீல் பண்ணலான்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னாச்சு ஏதாச்சும் கேட்கறதுக்காக என் பக்கத்தில் இருக்கே, அதுவே சந்தோஷம்தான்.
சரி சரி, என்ன பண்றது, என் தலையெழுத்து இதெல்லாம் கேட்டுத்தானே ஆகணும்.
ஏய், எதுக்காக அழுதன்னு சொல்லு ஃபர்ஸ்ட்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் எல்லாருமே கோயிலுக்கு போயிருந்தாங்கல்ல, அப்போம்போது சிவாவும் அங்கே வந்திருந்தாங்க.
ஏய் என்னடி சொல்ற? சிவா அம்மா வந்திருந்தாங்க. நான் அவங்கள பார்க்கவே இல்லை தெரியுமா? ஏய் பார்க்கும்போது என்னையும் கூப்பிட்டுருக்காங்கல்ல, நானும் வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்திருப்பேன்ல. என்னாச்சுடி, எதுக்கு இப்போ எந்திரிச்சு நிக்கிற?
இல்லை, கடையில் வச்சு சிவா வந்து என்கிட்ட சொன்னாங்க, உன்னோட பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு. அது எதுக்குன்னு இப்போதாண்டி எனக்கு புரியுது.
ஏண்டி ஏன்டி இப்படி சொல்ற? அவங்க தான் ஏதோ விளையாட்டுக்கு சொன்னாங்கன்னா நீயுமா?
இல்லடி, நான் தான் சிவாவை லவ் பண்ணுறேன். இருந்தாலும் அவங்கள பற்றி பேசினா ரொம்ப எக்ஸைட் ஆகிறதே நீ தான், அதனால தான் சொல்கிறேன்.
ஏய் அது எப்படி தங்கச்சி லைஃப்ல எல்லாம் குறுக்க வருவேன்? அதெல்லாம் சும்மா. நாளை பின்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவர் எனக்கு குழந்தைனார் தானே, அதனால தான் சும்மா சும்மா அவங்களோட விளையாடுறது தான். நீ இப்படி சீரியஸா எடுத்து பண்ணா சாரி, இனிமே நான் பேச மாட்டேன், ஓகேவா?
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, நீ பேசு, அதெல்லாம் நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன்.
இல்லையே, உன் வாய் மட்டும் தானே அப்படி சொல்லுது, மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே. என் ஆளை பத்தி அடி பேசுற அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு.
இல்லடி ஆத்தி, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல. ஆனால் இப்போ பிரச்சனையே அதனால தான்டி.
சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் பேசுற டாபிக் பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம், அதுக்கு டைம் இருக்கு. நீ எதுக்கு அழுத அதை முதல்ல சொல்லு.
ம் சரிடி. நம்ம கோயிலுக்கு போயிருந்தப்ப அண்ணனோட பேசிக்கிட்டு இருந்தப்ப நீ கூட கோச்சிக்கிட்டு போனல்ல, அதுக்கப்புறம் சிவா அங்கே வந்தாங்க. வந்து எனக்கு பூவெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க.
ஓ, இந்த கதையெல்லாம் நடந்திருக்கா? எனக்கு இது தெரியாம போயிடுச்சு. வரட்டும், நாளைக்கு வரும்போது எங்க எனக்கு பூன்னு கேக்குறேன்.
என்னடி முதல்ல என்னன்னு முழுசா கேளுடி, அதை விட்டுட்டு இடையில இடையில பேசிக்கிட்டே இருக்க.
ஓகே ஓகே, சாரி. சரி சரி சொல்லு.
அதுக்கப்புறம் நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் கோவிலுக்கு பின்னாடி நிற்கும்போது அம்மா போய் என்னை அண்ணனை கூட்டிகிட்டு வர சொன்னாங்கல்ல, சரின்னு நான் அண்ணனை கூப்பிடலான்னு போனேன். அப்போம்போது நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம கூட வந்தாங்கல்ல அருள்.
ம் ஆமாண்டி, நானும் பார்த்தேன். அந்த பையன் ஹேண்ட்ஸமா இருந்தா தெரியுமா?
ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருந்தேன். இப்போ பிரச்சனையே அவனால தான்.
என்னடி சொல்ற? அவனுக்கும் உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் ஆகாதா என்ன?
ம் அப்படின்னு சொல்லலாம்டி. சின்ன வயசுலேருந்தே எனக்கும் அவனுக்கும் பிடிச்சிக்காது. சும்மா சும்மா சண்டை போட்டுட்டு தான் இருப்போம். இன்னைக்கு அண்ணனை பார்த்து பேச போகல அவனும் இருந்தான், சிவாவும் இருந்தாங்க. நான் சிவாவை கவனிக்கவே இல்லடி. இவன் வந்து என் கூட பேச்சு கொடுத்ததுனால இவனோட பேசிக்கிட்டே இருந்தேன். இவனும் கொஞ்சம் ஓவராக தான் பேசினான், நானும் ரொம்ப ஓவராகவே பேசிட்டேன்டி.
என்னடி சொல்ற? அப்படி என்ன பேசுனீங்க?
அண்ணன் நிற்கும் போது அவங்க பின்னாடி தான் சிவா, பிரதீப் அண்ணன் ரெண்டு பேரும் நின்றுருக்காங்க. நான் அவங்க ரெண்டு பேரையும் கவனிக்கலை. அண்ணனோட பேச போகும்போது அவன் இடையில வந்து பேசினதுனால அவனோட மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கையிலேயே நீ சின்ன வயசுல இருந்த மாதிரி இல்லை, இப்போ அழகா இருக்க அப்படின்னு சொன்னான். எப்பவும் நம்ம திட்டிக்கிட்டு இருக்கவன் தானே, இன்னைக்கு என்ன இப்படி சொல்றானே, நீ என்னடா இப்படி சொல்ற, எனக்கே ஒரு மாதிரி டவுட்டாக தான் இருக்கு, நான் அழகா இருக்கேனா அப்படின்னு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தேன்டி. அப்போம்போது அங்கே இருந்து சிவாவும் அதை கேட்டுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க.
ஏய் சோனி, நான் இப்படி சொல்றேன்னு கோச்சிக்காத. அது எப்படி நீ சிவாவை வச்சுக்கிட்டே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அவங்க பாவம் இல்லையா? நீ எப்படி பொசஸ் ஆகுறியோ அது மாதிரி அவங்களும் பொசஸ் ஆக மாட்டாங்க.
ஏய் ஆர்த்தி, நான் சுத்தமாக அவங்க நின்னதை கவனிக்கவே இல்லடி. அண்ணனோட தான் பேசலான்னு போனேன். குறுக்க இவன் வந்துட்டான். அதனால இவனோட பேசிக்கிட்டு இருந்தேன். அதனால அவங்க நின்னதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுடி. எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தாண்டி எனக்கு தெரியும் சிவாவும் அங்கே நின்னாங்கன்னு.
சரி ஓகே, நீ பேசுனதுக்காக உன்னை வந்து சிவா எதுவும் திட்டாங்களா? அதுக்காக தான் எழுதிட்டு இருந்தியா?
இப்படி நடந்திருந்தா கூட ஒரு பிரச்சனையும் இல்லடி. இந்நேரம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருக்கும். ஆனால் அவங்க என்னோட பேசவே இல்லை. நான் அப்படி பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு பாதியிலே போயிட்டாங்களாம். அண்ணன் தான் எனக்கிட்டே வந்து சொன்னுச்சு. அண்ணனும் என்னை சரியான திட்ட திட்டிருச்சு தெரியுமா?
ஆமாம் மேடம், நீங்கள் பண்ண காரியத்துக்கு உங்கள் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களா? நீ பண்ணது தப்பு, அதனால தான் அண்ணன் திட்டிருக்கு. அண்ணன் பண்ணது சரிதான். அந்த இடத்துல நானே இருந்திருந்தாலும் அதை தான் பண்ணியிருப்பேன். என்ன அண்ணன் உன்னை திட்டிருக்கு, நானாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அடிச்சிருப்பேன்.
யார்த்தி என்னடி நீ இப்படி பேசுற? நான் எப்பவுமே அவனோட அப்படி தாண்டி பேசுவேன். அதனால தான் பேசினேன். கண்டிப்பா சிவான்னு தெரிஞ்சிருந்தா அப்படி பேசியிருக்க மாட்டேன்டி.
ஓகே சோனி, நான் உன்னை தப்பு சொல்ல விரும்பல. நீ எப்போவுமே அந்த பையன்கிட்ட இது மாதிரி தான் கேஷுவலாக பேசுவேன்னா ஓகே தான். என்னை பொறுத்தவரையும் அது ஓகேன்னு தான் சொல்லுவேன். இருந்தாலும் இப்போ நீ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. என்னை தவிர வேற யாராக இருந்தாலுமே நீ லவ் பண்ணுறது தெரிஞ்சு இன்னொரு பையனோட நல்லா பேசிட்டேன்னு வச்சுக்குவேன், அதை தப்பாக தான் நினைப்பாங்க.
ஐயோ ஆர்த்தி, எனக்கு அதெல்லாம் புரியுதுடி. இப்போ பாவம் அவங்க ஃபீல் பண்ணிட்டே போனாங்கன்னு அண்ணா சொன்னிச்சு. எனக்கு இப்போ அவங்கள பார்க்கணும்டி. ப்ளீஸ் டி, ஏதாவது ஹெல்ப் பண்ண.
பைத்தியம், என்னடி ஆச்சு உனக்கு? நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த டைம்ல போய் அவங்கள எப்படி பார்த்து பேச முடியும்? மணி வேற 10 ஆயிடுச்சு. நம்ம மட்டும் வீட்டை விட்டு வெளில போனால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. அது பத்தாதுன்னா அவங்க எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு நமக்கு என்னடி தெரியும்?
ஏய் ப்ளீஸ் டி, ஏதாவது ஒரு ஐடியா குடுறி. நான் இன்னைக்கு அவங்கள பார்க்கணும். பாவம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் சாரி கேட்கணும்டி. ப்ளீஸ் டி, ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுடி.
ஏன்டி நீ வேற இந்த டைம்ல வந்து இப்படி சொல்லிட்டு இருக்க? இதை நீ கோயிலில் இருக்கும்போதே சொல்லியிருந்தேன்னா கூட ஏதாவது ஒன்று பேசி சமாளிச்சிருக்கலாம். இப்போ வந்து சொல்றியே, என்ன பண்றது? ஆ, சிவா ஃபோன் வச்சிருக்காங்கல்ல, அவங்க நம்பர் உனக்கு தெரியுமா? நம்பர் சொல்லு, என் ஃபோன்லேருந்து கால் பண்ணி பேசலாம்.
இல்லடி, இது நாள் வரையும் அவங்கள்ட்ட ஃபோன் நம்பர் நான் கேட்டதில்ல, அவங்களும் என்கிட்ட கொடுத்ததில்ல. ஃபோன் வாங்கி தரேன்னு நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
சூப்பர் டி, அப்புறம் எப்படி அவங்களோட பேச முடியும்? ஐயோ கடவுளே. சரி, உன் ஃப்ரெண்ட்ஸில் நீ கூட சொன்னல, சிவாவோட ஃப்ரெண்டோட லவ்வர் உன் ஃப்ரெண்டு தானே? அந்த பொண்ணு நம்பர் தெரியுமா? அந்த ஃபோன் வச்சிருக்கா?
யாரு, சௌமியா சொல்றியா? ஆ, அவள்கிட்ட ஒரு ஃபோன் இருக்கு. ஆனால் காலேஜ் கொண்டு வர மாட்டா. வீட்டில் இருக்கும்போது மட்டும் நாங்கள் இங்கே எங்கள் வீட்லேருந்து நான் அவளுக்கு கால் பண்ணுவேன், அவளும் அங்கேருந்து கால் பண்ணுவாள். மற்றபடி காலேஜ்க்கெலாம் கொண்டு வர மாட்டா.
ஓகே ஓகே, அதுவே போதும். அவன் நம்பர் உன்கிட்ட இருக்குல்ல?
ம் இருக்குடி. ஏன் கேட்குற?
இல்லை, அந்த பொண்ணு உன்ன மாதிரி இருக்க மாட்டா. கண்டிப்பாக நம்பர் வாங்கி வச்சிருப்பா. உன்ன மாதிரி மக்கா யார் இருப்பா? அதனால அந்த பொண்ணுகிட்ட கால் பண்ணி கேட்டு முதல்ல சிவா எங்கே இருக்காங்கன்னு கேட்கலாம். அவங்களும் அந்த பிரதீப் அவங்களோட இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட பேசலாம்ல.
ம் சரிடி. ஆனால் சிவா கோவமாக இருக்கும்போது யாரோட பேசவே மாட்டாங்க. அவங்க கோவமாக இருக்கும்போது அவங்கள நேரில் பார்த்து பேசுகிறதே ரொம்ப கஷ்டம். ரொம்பவே கோவப்படுவாங்க. அவங்கள சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இப்போ இதை மட்டும் நல்லா வாய்க்கு வக்கனையா பேசு. இதை அங்கே பேசும்போது தோணியிருக்கணும். இப்போ வந்து பேசிக்கிட்டு சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நம்பர் எடு, அந்த பொண்ணுகிட்ட பேசலாம். ம் சரி இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அம்மாவும் அப்பாவும் ட்ராவல் பண்ண டைம்ல நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மார்னிங் வரை எந்திரிக்க மாட்டாங்க. இதுதான் நல்ல சான்ஸ். இதை விட்டு நமக்கு சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. எப்படியாவது போய் பிரதீப்பை பார்த்து பேசிட்டு வந்துடணும். காலேஜுக்கும் வர மாட்டாங்க. எப்படி அப்புறம் அவங்களோட பேசுறது? இன்னைக்கு போய் என்னன்னு கேட்டு வந்துடணும், எதுக்கு காலேஜ் வர மாட்டாங்கன்னு. யாரு இந்த டைம்ல கால் பண்றது? ஒருவேளை பிரதீபா இருக்குமோ? எப்படி அவங்களுக்கு தான் நான் ஃபோன் வச்சுட்டா தெரியாதே, அப்புறம் எப்படி அவங்க கால் பண்ண முடியும்? சரி யாருன்னு பார்க்கலாம்.
ஹலோ சாமி, நான் தாண்டி சோனி பேசுகிறேன்.
ஏய் சோனி, என்னடி இந்த டைம்ல கால் பண்ணிருக்க? எங்க அத்தை நம்பர்ல இருந்து கூப்பிடாம புது நம்பர்ல இருந்து கூப்பிடுற? ஃபோன் எதுவும் வாங்கிட்டியா என்ன?
இல்லடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அக்கா ஃபோன்லேருந்து தான் பண்ணுறேன். எங்கள் அக்காவுக்கும் தெரியும் நான் உனக்கு கால் பண்ணுறது.
ம் சரிடி, எதுக்கு எந்த டைம்ல கால் பண்ணிருக்க? என்ன எதுவும் பிரச்சனையா?
இல்லடி பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. அது வந்து
என்னடி பிரச்சனை இல்லைன்னு சொல்ற, வந்து போயின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு.
இல்லடி, சிவாவுக்கும் எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அதான் அவங்களோட பேசலாமேன்னு உன்கிட்ட பிரதீப் அண்ணன் நம்பர் இருக்குமான்னு கேட்கலான்னு கால் பண்ணேன்.
என்ன சொல்ற பிரச்சனையா? ஏன் என்னாச்சு? நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க.
ஒரு பெரிய கதடி, அதை நான் நேரில் பார்க்கும்போது சொல்கிறேன். ஆமாம், உன்கிட்ட பிரதீப் அண்ணன் நம்பர் இருக்கா?
சாரிடி சோனி, நான் அவங்ககிட்ட நம்பர்லாம் வாங்கல. அவங்க தரேன்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். நம்ம நார்மலா பேசுவோம், திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கிட்டோம்னா அதுக்காக தான் வேணான்னு சொல்லிட்டேன்.
ஓ அப்படியா, சரிடி, அதை கேட்க தான் கால் பண்ணேன். சரி வச்சிருட்டா?
சோனி சோனி ஒரு நிமிஷம்டி.
ம் என்னடி சொல்லு.
நான் பிரதீப்பை பார்க்க போறேன். அதனால நின்ன உடனே அவங்கள பார்க்க போலான்னு ஒரு பிளான்ல தான் இருந்தேன். இப்போ நீயும் கால் பண்ற, வேணும்னா வாயேன், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
என்னடி சொல்கிற, இந்த நேரத்தில் நீ அவங்கள பார்க்க போறியா? உங்கள் அப்பா வேற ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னேன். வீட்டில் தெரிஞ்சா என்னடி ஆகும்?
இப்போ காலையில தாண்டி ஊர்லேருந்து வந்தாங்க. வந்ததுமே யாரையோ பார்க்க போகணும்னு அம்மாவும் அப்பாவும் கிளம்பி போனாங்க. திரும்ப வரும்போது வந்து கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. அதனால ரொம்பவே டயர்டாக இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மார்னிங் வரை எந்திரிக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்கள பார்க்க போகலான் இருக்கேன். மழையும் நிற்கிற மாதிரி தான் இருக்கு. நீ வேணா வரியா? ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம்.
என்னடி சொல்கிற, இந்த டைம்லையா? மழை வேற பெஞ்சிட்டு இருக்கே. என்னாச்சு சோனி? அந்த அண்ணன் நம்பர்லாம் அவள்கிட்ட இல்லையா? ஆனால் அந்த அண்ணனை பார்க்க இவ இந்த டைம்ல போறாளாம்.
எப்படி சோனி, நம்மளும் இதை தானே எதிர்பார்த்தோம். எப்படியாவது நீ உன் ஆளை பார்த்தா போதும் அதானே. சரி சரி, மழை நின்ன உடனே ரெண்டு பேரும் கிளம்புங்க, போய் பார்த்துட்டு வந்துருங்க.
ஏய் ஆர்த்தி, எனக்கு பயமா இருக்குடி. வீட்டில் எதுவும் மாட்டிக்கிட்டோம்னா?
ஏய் அதெல்லாம் எதுவும் மாட்டிக்க மாட்டேடி. அதான் நான் இந்த ரூம்ல இருக்கேன்ல, உன்னை யாராவது கேட்க வந்தாங்கன்னா நான் சமாளிச்சுக்கிறேன். நீ மேலே கிளம்பு.
ம் சரி ஆர்த்தி. ஏய் சுவாமி, நானும் வரேன்டி. மழை நிற்கட்டும், நின்னதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நம்ம எப்பவும் மீட் பண்ணுவோம்ல ஒரு மரம், அந்த மரத்துக்கிட்ட வந்துரு, ரெண்டு பேரும் போகலாம்.
ம் சரிடி சோனி, மழை நிற்கிற மாதிரி தான் இருக்கு. கரெக்டாக மழை நின்னாக்கே கிளம்பி வந்துடும், ஓகேவா?
ம் சரி சுவாமி, நான் வந்துடுறேன். என்ன சொன்னா?
மழை நின்னதுமே போகலாம் அப்படின்னு சொன்னான். ம் சரி ஓகே, நீ போ, வேற ஏதாவது ட்ரெஸ் இருந்தால் மாற்றிக்கோ. இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன நல்லா தானே இருக்கு? பைத்தியம், நம்ம எல்லாரும் தூங்க வரும்போது நீ இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் நீ வெளியில் போயிட்டு வரும்போது நனைஞ்சிட்டேன்னா அப்புறம் நீ ட்ரெஸ் மாற்றுற மாதிரி இருக்கும். எதனால ட்ரெஸ் மாற்றிட்டேன்னா பிரச்சனை கேட்கும். இது தேவையா உனக்கு? நீ ட்ரெஸ் மாற்றிட்டு போ, எதுக்கும் நம்ம டவுட் வராத மாதிரி பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்சு நீ ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ வேற. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்போவுமே மூவிஸ் நிறையா பார்ப்பேன், அதனால தான். சரி சரி போ, நீ போய் முதல்ல ட்ரெஸ் மாற்றிட்டு வா. <laughs> சரி சரி.
என்னடா சிவா, நீ இன்னும் தூங்கல? இல்லடா, தூக்கமே வரமாட்டேது. அதனாலதான் சும்மா வெளில பார்த்துட்டு இருக்கேன். என்ன மச்சான் இன்னும் அதை நினைச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, ஃபீல் பண்ணாத. அவ ஒன்றும் தப்பான நேரத்துல பேசியிருக்க மாட்டா, ஏதோ ஃப்ரெண்ட்லியா தான் பேசியிருப்பா. ச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, அதெல்லாம் நினைச்சு நான் ஒன்றும் ஃபீல் பண்ணல. அது அப்பவே மறந்துட்டேன். கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு இன்னொரு பையனோட அவ பேசுறாளே அப்படிங்கிறத நினைக்கும் போது. இருந்தாலும் ஓகே, அவ ஒன்றும் வேணும்னு பேசலையே, ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ ரிலேட்டிவ் பார்க்கறதுனால பேசுறாங்கல்ல, அது மாதிரி பேசுறதா நினைச்சுக்க வேண்டியதான். சிவா, நீ ஏன்டா அப்படி பேசுற? நானும் சபரியும் கூட பயந்துட்டே இருந்தேன்டா, நீ இதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருப்பேன்னு. நல்ல வேளை நீ இப்படி பேசுறதுதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அதை நினைச்சு நான் ஃபீல் பண்றதுனால என்னடா ஆக போகுது? சரி விடு. ஏன் நீ தூங்கலையா? தூங்கிக்கிட்டு தான்டா இருந்தேன். ஆனா கனவுல என் ஆள் வந்தாளா, அதனால எந்திரிச்சிட்டேன். ச்சே, அவளை கோயில்ல பார்க்கலாம் நினைச்சுதான்டா போனேன். ஆனா அவளை பார்க்கவே முடியல தெரியுமா? என்னடா சொல்ற, நீ சௌமியை பார்க்கலையா? நான் பார்த்தேனே. டேய் சிவா, என்னடா சொல்ற? கோயில் ஃபுல்லா அலையோ அலைன்னு அலைஞ்சேன் தெரியுமா என் ஆளை பார்க்கறதுக்கு. ஏன் நீ பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியாடா? டேய், எனக்கு எப்படிடா தெரியும்? நான் சோனியை பார்த்து பேசும்போது அவ அவன் அம்மா அப்பாவோட போயிட்டு இருந்தா. சரி நீ பார்த்திருப்ப அப்படின்னு நினைச்சேன். அட போடா, அவளை பார்த்துட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லல. சொல்லியிருந்தா நான் பின்னாடியாவது போய் பேசியிருப்பேன். சாரி மச்சான், நீ அவளை பார்த்திருப்பேன்னு நினைச்சேன். அட போடா. யார் இது இந்த நைட்ல எப்படி ஓடி வர்றது? என்ன சௌமி மாதிரி இருக்கு. டேய் சிவா, அங்க பாரு, சௌமி தானே அது? ஆமாண்டா, சௌமி தான். டேய், சோனி கூட வராடா. சூப்பர் மச்சான், அவங்க ரெண்டு பேரும் நம்மளை பார்க்க தான் வராங்கன்னு நினைக்கிறேன். ஏய், இதுல என்னடா சூப்பர்? மாமா வீட்டுக்கு வந்துட்டாருடா. அவர் பார்த்தாருன்னா என்ன ஆகுறது? பெரிய பிரச்சனை ஆயிரும்டா. வாடா, முதல்ல போய் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போக சொல்லலாம். வா, நீ வேணா உன் ஆளை வீட்டுக்கு போக சொல்லு. நானே சௌமியா 2 நாளா பார்க்கல, எப்படா பேசுறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவன் என்னைய பார்க்க தான் வர்றான்னு நினைக்கிறேன். நான் போய் பேச போறேன், நீ வரியா இல்லையா? ஏய், மாமா எதுவும் பாத்துட போறாருடா. பார்த்தா பார்க்கட்டும் மச்சான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் ஆளை தானே நான் பார்க்க போறேன். நான் போறேன், நீ வரியா இல்லையா? என்ன பண்ணி தொலைகிறது? வந்து தொலைகிறேன், வா போலாம். சரி வா வா போலாம். இந்த டைம்ல எதுக்கு இவ இவ்வளவு தூரம் வர்றா? வீட்டுல யாருக்காவது தெரிஞ்சு என்ன ஆகுறது? ஐயோ.
ஏய் சௌமி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை 2 நாள் பார்க்காதது என்னமோ 2 வருஷம் பார்க்காத மாதிரி இருந்துச்சுடி.
ரொம்ப நடிக்காதீங்க. எதுக்கு நீ இன்னைக்கு பார்க்க வரல?
சௌமி சௌமி கத்தாதம்மா, எங்க மாமா எந்திரிச்சு வந்துட போறாங்க. வாங்க நம்ம அந்த ஓரமா போய் பேசலாம். டேய் என்னாச்சுடா, எதுக்கு இப்படி பல்ல காட்டுனாக்கள நிக்கிற? மச்சான் மச்சான் ப்ளீஸ்டா, எனக்காக இந்த ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுடா. நான் சௌமியோட பேசி 2 நாள் ஆச்சுடா, ப்ளீஸ்டா. நான் அவளோட தனியா பேசணும்டா. நீ சோனியை கூட்டிட்டு என்கிட்ட போவேன், நான் தான் அந்த மரத்து ஓரமா நின்று கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்காக இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு மச்சான். உனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்றேன்ல. சரிடா சரி, அதுக்கே இத்தனை ப்ளீஸ் போடுற? சரி நீ போய் சௌமியோட பேசிட்டு வா. ஆனா ரொம்ப நேரம் எடுத்துக்காத, மாமா எந்திரிச்சாருன்னா அப்புறம் நம்ம எல்லாரும் செத்தோம், சரியா? ம் சரி மச்சான் சரி மச்சான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்டா ப்ளீஸ்டா. என்னது ஹாஃப் அன் ஹவரா? டேய் ஹாஃப் அன் ஹவர் என்னடா பேச போற? ஏய் என்னடா ப்ளீஸ்டா, எனக்காகடா ப்ளீஸ் ப்ளீஸ். சரி சரி ஏதோ பண்ணி தொலை, நான் கூட்டிட்டு போறேன் சோனியை. சௌமிமா நம்ம ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் காத்தோட்டமா பேசுமா, இங்கே ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு. என்னது நாங்க ரெண்டு பேரும் உனக்கு டிஸ்டர்பன்ஸா? மோனே பேசிட்டு வா, அப்புறம் இருக்கும் உனக்கு.
நீங்க பேச மாத்தாதீங்க. எதுக்கு இன்னைக்கு நீங்க காலேஜ்ல பார்க்க வரல? நான் உங்களோட பேச மாட்டேன் போங்க.
சரிம்மா சரிம்மா, நம்ம சண்டையை நம்ம போய் அங்கிட்டு வச்சுக்கலாமா? வா அங்கிட்டு போ. எதுக்கு இங்க வந்த?
உங்களை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
அதான் நம்ம ரெண்டு பேரும் கோயிலே வச்சு பேசணுமே, அப்புறம் என்ன வீட்டுல வந்து பார்த்து பேசுற அளவுக்கு என்ன இருக்கு?
ஏன் நான் வந்து உங்களை வீட்டில் வந்து பார்த்து பேசக்கூடாதா?
என்ன பேசக்கூடாதா? பேசக்கூடாது. எதுக்கு வந்த நீ?
என்னங்க என் மேலே இன்னும் கோவமா இருக்கீங்களா? சாரிங்க.
ச்சே, மேடம் எதுக்கு போய் என்கிட்ட சாரி சொல்றீங்க? நீங்க சாரி சொல்ற அளவுக்கு இங்க ஒண்ணுமே நடக்கலையே.
என்னது நீங்களா? என்னங்க ஏங்க இப்படி பேசுறீங்க?
முதல்ல நம்ம ரெண்டு பேரும் இங்க நின்று பேசுறத எங்க அம்மாவோ இல்லை எங்க மாமாவோ பார்த்தா பெரிய பிரச்சனையாயிரும். ஒழுங்கா அங்கிட்டு வா போலாம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இந்த 2 நாளா உன்னை பார்க்க வர முடியலன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணேன் தெரியுமா? இந்த 2 நாள்ல எவ்வளோ பிரச்சனை நடந்து முடிஞ்சு போச்சுடி. அதனாலதான் உன்னை பார்க்க வர முடியல.
சரி விடுங்க, எனக்கும் உங்களை பார்க்காம இருக்க முடியாது. அதனாலதான் எங்க அம்மாவும் அப்பாவும் தூங்கினதுக்கு அப்புறம் வரணுமே வெயிட் பண்ணி இப்போ வந்தேன். நான் நினைச்சேன் கண்டிப்பா நீங்க இங்கே தான் இருப்பீங்கன்னு. நான் உங்களை கோயிலில் பார்த்தேன், ஆனா நீங்க என்னை பார்க்கவே இல்லை தெரியுமா?
என்னடி சொல்ற? என்னை நீ கோயில் பாத்தியா? ஏன் என்னை கூப்பிட்டுக்கலாம்ல?
எப்படிங்க நான் கூப்பிட முடியும்? அம்மாவும் அப்பாவும் பக்கத்துலேயே இருந்தாங்க, அதனாலதான் கூப்பிட முடியல. இல்லைன்னா உங்கள்கிட்ட வந்து நான் பேசாமலாம் இருப்பேன்.
சரி சரி, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க என் மாமனார் நல்லா இருக்காரா? எப்போ வந்தார் ஊர்ல இருந்து?
காலைல தான் வந்தாங்க. வந்தாக்களே எங்கேயோ போகணும்னு அம்மாவும் அப்பாவும் ஒன்றா தான் போனாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் கோயிலுக்கு வந்தோம். அங்கே உங்களை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் சரி பார்க்க வரலான்னு பிளான் பண்ணேன். எங்கள் அம்மா எப்பவும் எந்திரிச்சு வருவாங்க, ஆனால் இன்னைக்கு செம்ம ட்ராவல், அதனால டயர்டில் தூங்குவாங்க. அதனால தான் வீட்டிலேருந்து எகிரி குதிச்சு ஓடியாந்துட்டேன்.
அடிப்பாவி, காமன் சுவர் எகிரி குதிச்சு வர்ற அளவுக்கு தைரியம் வந்துடுச்சா உனக்கு?
வேற என்ன பண்ணுறது, உங்களை பார்க்க வரணும்னா அப்படிதான் வரணும். கேட்டை திறந்துட்டு வந்தா எங்கள் அம்மா வந்துட மாட்டாங்க.
ஏய் எதுக்குடி இவ்வளோ பக்கத்துல வர்ற? ஏன்டி?
பக்கத்துல வந்து பேசக்கூடாத. என்ன சிவானான்ட்டையும் சோனிக்கிட்டையும் போய் நின்றுட்டு பேசவா?
சேச்சா, உன்னை நான் பக்கத்துல எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லல. இல்ல அன்டைமு நீ நானும் மட்டும் வேற இருக்கோம். ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துருச்சுன்னா அதான்.
ம் பரவாயில்ல, நடந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான் யாரும் இல்லையே.
My dear வருங்கால பொண்டாட்டி, நீங்க என்ன நினைச்சிட்டு வந்தீங்கன்னு தெரியல. ஆனா நான் ஒன்று நினைச்சு வச்சிருக்கேன். இப்பதான் உங்களுக்காக ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கேன். நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வீடு கட்டணும், அதுக்கப்புறம் உங்களை கல்யாணம் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் நீங்க, நான், என்னோட அம்மா அப்பா எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். சரியா? அது வரைக்கும் இதெல்லாம் வேண்டாமே.
சார் நீங்க சொன்னதெல்லாம் ஓகே தான். அதுக்காக ஒரு கிஸ் கூடவா பண்ணக்கூடாது?
புரியுது மேடம், நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு. ஆனா நீங்க கிஸ் கொடுத்தீங்கன்னா என்னோட எய்மே மாறிடுமே.
சரி போங்க, உங்களுக்காக எவ்வளோ தூரம் வந்திருக்கேன், நீங்க என்ன ஒரு கிஸ் கூட கொடுக்க மாட்டீங்க. பாத்துக்கிறேன், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இருக்குடி உங்களுக்கு.
<laughs> நானும் அதான் சொல்றேன், எதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
மெயின் லைட் சுவிட்ச் எங்கே இருக்குது?
அதையும் கேட்குற?
இல்லை, வெளிச்சம் கம்மியாக இருக்குது, அதான் லைட் போடலாமேன்னு.
அதெல்லாம் ஒன்றும் நீ போட வேண்டாம்.
ஏங்க எதுக்குங்க இப்படி மூஞ்சிலடிச்ச மாதிரி பேசுகிறீங்க?
இல்லை, அந்த லைட்டை போட்டால் எங்கள் மாமா எந்திரிச்சிருவாங்க. இது கெஸ்ட் ரூம், யாராவது வந்தால் தான் தங்க வைப்பாங்க. லைட் எரிஞ்சா மாமா எந்திரிக்கும் போது யார் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக வருவாங்க. அதனால தான் போட வேணாம்னு சொன்னேன்.
ஏங்க எப்போ நீங்கள் என்கிட்ட எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். இன்றைக்கி என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி பேசுகிறீங்க? உங்களுக்காக நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், அதுக்காக கூட நீங்கள் என்கிட்ட நல்லா பேச மாட்டீங்களே, ஏன்?
நான் ஒன்றும் நீங்கள் வர சொல்லலையே, நீ ஏன் வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஏங்க நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா?
அதைத்தான் நானும் கேட்குறேன். இப்போ நீங்கள் வர்ற அளவுக்கு என்ன நடந்துருச்சு? எதுக்காக நீங்கள் வந்த?
இல்லைங்க, உங்கள்கிட்ட சாரி கேட்கலான்னு தான் வந்தேன், கோயிலில் நடந்ததை பற்றி.
கோயிலில் என்ன நடந்துச்சு? எதுவுமே நடக்கலையே. நீ எதுக்கு என்கிட்ட சாரி கேட்கணும்? சரி, நீ போய் சாமியை கூட்டிகிட்டு கிளம்பு, டைம் ஆயிடுச்சு.
ப்ளீஸ்ங்க, கொஞ்ச நேரம் நான் பேசுகிறத என்னன்னு மட்டும் கேளுங்க ப்ளீஸ்ங்க, எனக்காகங்க ப்ளீஸ்ங்க.
டோனி, இந்த அன்டைமில் நம்ம பேசுகிற அளவுக்கு இங்கே ஒன்றுமே நடக்கலை, சரியா? அப்படியே நீ என்கிட்ட பேசணும்னாலும் நாளைக்கு உங்கள் அண்ணனை பார்க்க நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன், அப்போம்போது பேசிக்கலாம், சரியா? முதல்ல நீ போய் சாமியை கூட்டிகிட்டு கிளம்பு.
என்னங்க?
டோனி, கையெடு.
நான் எடுக்க மாட்டேன்.
ஹரி.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.